Welcome to WAHEE T V World YouTube channel. Yemen Israel மீது அதிரடி தாக்குதல். ஆக்கிரமிப்பு இஸ்ரேலை குறிவைத்து அடுத்தடுத்து பதினொரு வெற்றிகரமான தாக்குதல்களை யெமன் படை நடத்தியுள்ளன. யெமன் வான் பாதுகாப்பு படை வெற்றிகரமாக இஸ்ரேலின் தாக்குதலை முறியடித்துள்ளதோடு இஸ்ரேல் போர் விமானங்களை விரட்டி அடித்ததாக யஹ்யா சாலி திங்கட்கிழமை அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளார். திங்கட்கிழமை காலை யெமன் மீது இஸ்ரேல் வான்வெளி தாக்குதல் நடத்திய நிலையில் தரையில் இருந்து வான் இலக்குகளை முறியடிக்கும் ஏவுகணைகள் பெருமளவில் பயன்படுத்தப்பட்டு வான்வெளி தாக்குதல் முறியடிக்கப்பட்டதாக யஹ்யா சாலி கூறியுள்ளார். இதனிடையே இஸ்ரேலை குறிவைத்து வெற்றிகரமாக பதினோரு ராணுவ நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டதாக யஹ்யா சாரி தெரிவித்துள்ளார். பாலஸ்தீன் டூ ஹைப்பர்சோனிக் மிசைல் ஒன்று பென்குரியன் விமான நிலையத்தை தாக்கியதாகவும் மற்ற மிசைல்ஸ்கள் அஸ்ருத் துறைமுகத்தையும் அஸ்கலான் மின் நிலையத்தையும் தாக்கியுள்ளதாக யஹ்யா சாரி கூறியுள்ளார்.
بيان صادر
ஈலட் துறைமுகத்தை எட்டு ஆளில்லா விமானங்கள் மூலம் தாக்கியுள்ளதாக யஹ்யா சாரி கூறியுள்ளார்.
المسلحة اليمنية.
அனைத்து மிசைல்ஸ்கள் ஆளில்லா விமானங்கள் இலக்கை துல்லியமாக தாக்கியதாகவும் இஸ்ரேலின் வான் பாதுகாப்பு அமைப்புகளால் அவற்றை இடைமறைக்க முடியவில்லை என்றும் யஹ்யா சாரி தெரிவித்துள்ளார். இறை நம்பிக்கையால் வழிநடத்தப்படும் மக்களை அவ்வளவு எளிதில் உங்களால் வீழ் வீழ்த்திவிட முடியாது. யெமன் மீதான தாக்குதல் தொடர்ந்தால் இன்னும் பல மடங்கு பலத்துடன் பதிலடி கொடுக்கப்படும் என்றும் காசா மீதான தாக்குதல் தொடரும் வரை யெமன் படையின் தாக்குதல்களை எந்த சக்தியாலும் நிறுத்த முடியாது என்றும் யஹ்யா சாரி தெரிவித்துள்ளார்.
قال تعالى: وقاتلوا المشركين كافة كما يقاتلونكم كافة.
இஸ்ரேல் போர் விமானங்களை நடுவானில் விரட்டி அடித்த ஏமன் படை. இஸ்ரேல் போர் விமானங்களை நடுவானில் ஏமன் படைகள் விரட்டி அடித்த வரலாற்று சம்பவம் நிகழ்ந்துள்ளது. காசா மக்களுக்காக இஸ்ரேல் மீது தொடர்ந்து பாலிஸ்டிக் ஏவுகணைகளை யெமன் படைகள் வீசி வருகின்றன. இதற்கு பதிலடி என்று கூறி சுமார் ஐம்பதுக்கு மேற்பட்ட விமானங்களின் மூலம் யெமன் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்த திட்டமிட்டுள்ளது. இந்நிலையில் இஸ்ரேல் விமானங்களை சுட்டு வீழ்த்த தங்களது ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமை ஆக்டிவேட் செய்ததாகவும் இது வெற்றிகரமாக இஸ்ரேலின் தாக்குதல்களை முறியடித்ததாகவும் யெமன் படைகள் பெருமையுடன் தெரிவித்துள்ளன. சுமார் பத்து இஸ்ரேலிய விமானங்களை நடுவானில் விரட்டி அடித்துள்ளதாக யெமன் படைகள் கூறியுள்ளனர். பிறவான் ஆயுதங்களை சுட்டு வீழ்த்தியுள்ளதாகவும் கூறியுள்ளனர். இஸ்ரேல் தரப்பில் இருபது இடங்களில் தாக்குதல் நடத்தப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே சுமார் முப்பது தாக்குதல்களை யெமன் படைகள் இடைமறித்துள்ளதாக கருதப்படுகிறது. ஏற்கனவே யெமனில் தாக்குதல் நடத்திய அதே இடங்களை குறிவைத்து இஸ்ரேல் மீண்டும் தாக்குதல் நடத்தியுள்ளது. ஒரே இடத்தின் மீது இஸ்ரேல் மூன்று முறையாக தாக்குதல் நடத்தியுள்ளதாக யெமன் ஆயுத படைகள் கூறியுள்ளன. தரையில் இருந்து வானிலக்குகளை தாக்கும் மிசைல்களை பயன்படுத்தி இஸ்ரேல் போர் விமானங்களை விரட்டி அடித்துள்ளதாக யெமன் படை தெரிவித்துள்ளன. இது மத்திய கிழக்கு வரலாற்றில் புதிய மைல்கல்லாகவும் பார்க்கப்படுகிறது. இந்த முறை இஸ்ரேலுக்கு பலத்த அவமானமாக கருதப்படும் கேலக்சி லீடர் கப்பல் மீதே இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியுள்ளதாக யெமன் படைகள் குறிப்பிட்டுள்ளன.
அந்த கப்பலுக்கு ஏற்பட்டுள்ள சேதங்கள் குறித்து இதுவரை தகவல்கள் தெரிய வரவில்லை. தங்களது வான் பாதுகாப்பு அமைப்பு மேம்படுத்தப்பட்டுள்ளதாகவும் யெமனில் பல பிராந்தியங்கள் மீது தாக்குதல் நடத்த இருந்த இஸ்ரேலின் திட்டம் முறியடிக்கப்பட்டுள்ளதாகவும் யெமனில் ராணுவ செய்தி தொடர்பாளர் பிரிகேடியர் ஜெனரல் யஹ்யா சாரி கூறியுள்ளார். காசா மக்களுக்காக யெமன் படைகளின் நடவடிக்கை தொடரும் என்றும் ஒரு இஸ்ரேல் கப்பல் கூட அல்லது இஸ்ரேல் துறைமுகத்திற்கு செல்லும் கப்பல் கூட செங்கடலை கடக்க முடியாது என்று அவர் உறுதிபட கூறியுள்ளார். இன்னும் பல செய்திகளுடன் விரைவில் சந்திப்போம். உங்கள் ஆதரவு எங்களுக்கு முக்கியம்.